வணக்கம். என் இனிய அன்பு தம்பி சகோதரர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் 2024 2025 ஆண்டுக்கான குரு பயிற்சி பலன்களை நமக்காக எழுதி கொடுத்திருக்கிறார். கடகராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் என்ன மாதிரியாக இருக்கிறதுன்னு பார்க்கலாமா? சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகராசி அன்பர்களே, நீங்கள் எதையும் திட்டமிட்டு செய்பவர்கள். இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறார். உங்களுடைய தைரிய ஸ்தானம், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானம், சப்தம ஸ்தானம்னு பார்க்கிறார் குரு பகவான். பலன்களை பார்க்கலாமா? புனர்பூசம் 4ஆம் பாதக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியால மன திருப்தியோட காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவீர்கள் என்பது உறுதி. பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்வீர்கள். மனதுக்கு பிடித்தவர்களை சந்திப்பீர்கள். பெரியவர்களுடைய சந்திப்பு மனதிற்கு உங்களுக்கு நல்லதொரு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. ரகசியங்களை கையாளுவதில் கவனம் தேவை, ஜாக்கிரதை. அதீத கவனத்துடன் செயல்படுவதால் நீங்கள் பதவி உயர்வு மற்றும் வெற்றியை அடைவீர்கள். எதிர்பார்த்த வாய்ப்புகள், பல நாட்களாக பல காலமாக காத்து கொண்டிருந்த வாய்ப்புகள் உங்களை வந்து அடையக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி அமைந்திருக்கிறது. சிலருடைய நெடுநாள் கனவு ஆசை நிறைவேறும். லட்சியங்கள் கைகூடும் தருணம் இது. மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடந்தேறும். ஆனால் எல்லா காரியங்களிலும் கொஞ்சம் நிதானத்துடன் செயல்படுங்கள். பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் ஆர்டர்கள் எடுப்பதில் கவனம் தேவை. லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை கொண்டு தரும். சிறிய சிக்கல்கள் ஏற்பட்டு மறைந்துவிடும். கவனத்துடன் செயல்பட்டால் சிக்கல்களிலிருந்து தப்பிக்கலாம், சிக்கல்களை தவிர்க்கலாம். சின்ன சின்ன செலவுகளை சந்திப்பீர்கள். உழைப்பிற்கான ஊதியம் சற்று குறைவாக கிடைப்பதாக வருந்துவீர்கள். மனோ தைரியம் கூடும், அதனால் வெற்றி பெறுவீர்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வத்தோடு இருப்பீர்கள். விருந்து மற்றும் கேளிக்கைகளில் பங்கு பெறுவீர்கள். கடன் பிரச்சனை இதுவரை வாட்டிக்கொண்டிருந்த நிலை மாறும். கடன் பிரச்சனை குறையும். வீண் அலைச்சல், வீண் பயமும் குறையத் தொடங்கும். அடுத்தவர் செய்கிற இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிற சாமர்த்தியத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுவீர்கள்.
ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த பயிற்சியால் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீர்கள். வீண் செலவை உண்டாக்குகிற சூழ்நிலை உருவாகும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். திட்டமிடுவதில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி அமையும். பெரியோர் நேசம் கிடைக்கப் பெறுவீர்கள். வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகிற வாய்ப்பு உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரம் வாக்கு வன்மையால் சிறப்பாக நடந்தேறும். பழைய பாக்கிகளை எல்லாம் வசூலிக்கிற சூழல் ஏற்படும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் புத்தி சாதுரியத்தால் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாகவும் சீக்கிரமாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பீர்கள். பரிகாரங்களை பார்ப்போம். அம்மன் வழிபாடு எல்லா துன்பங்களையும் போக்க வல்லது என்பதை மறந்து விடாதீர்கள். அம்மன் வழிபாடு செய்ய செய்ய நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். சிறப்பு பரிகாரம்: வேப்பிள்ளையை கொண்டு புற்று அம்மன் கோவிலுக்கு அர்ச்சித்து புற்று அம்மனை வணங்கி வாருங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ கர்ப்பாயை நமக என்கிற மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லி வாருங்கள். அதிர்ஷ்ட எண்கள் 2, 3, 7. அதிர்ஷ்ட ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன், குரு. அதிர்ஷ்ட திசைகள் மேற்கு, தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், வியாழன், வெள்ளி. உங்கள் அனைவருக்கும் நீங்கள் நினைத்த காரியம் ஈடேற நான் பெருமாளை சேவித்துக் கொள்கிறேன் என்கிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர்.